ஹாய் ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்மளை பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுகிட்டு இருக்கோம். நம்ம போர்டெல்லாம் நல்ல ஒரு மாச வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. பார்த்தீங்கன்னா நேற்றியெல்லாம் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாசான ஒரு வெற்றி கொடு கொடுத்துருந்தேன் நண்பா. போர்டு வைஸில் மட்டும் நம்மளுக்கு நாலு போர்டுமே நல்ல ஒரு மாச வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நம்ம கொடுத்தது எல்லாமே பவரில் போச்சு நம்ம. ஆனால் எல்லாமே டேரெக்டாக கொடுத்துருந்தோம், ஆனால் எல்லாமே பவரில் போச்சு நண்பா. நம்மளுக்கு இல்லைன்னா நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலுமே ஜஸ்ட் ஜஸ்ட்டில் தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டே இருக்குது. ஒன்று பவரில் போயிடுது நண்பா, அப்படி இல்லைன்னா நம்ம பவரில் வச்சிடுறோம், இல்லைன்னா பவரில் போயிடுது நண்பா. இப்படி தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. ஆல் போர்டெலாம் பொறுத்தளவுக்கு பவர்லேயே தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. நானும் முயற்சி பண்ணிட்டு தான் நண்பா இருக்கிறேன். தொடர்ந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கொடுக்கணுங்கிறதுக்காக நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு மணி டியர் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு ஏழு நாலு ஏபிஏசிபிசி பாருங்கள். நாலு ரெண்டு நாலு ஏழு ஒன்று ஏழு மூணு ஏழு மூணு ஒன்பது ஏழு எட்டு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஒன்று மூணு ஜீரோ ஆறு எட்டு ஜீரோ ரெண்டு அஞ்சு மூணு நாலு மூணு ஒன்று நாலு மூணு ஜீரோ ஆறு ஒன்பது ஜீரோ. அதில் எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டு மூணு ஒன்று அஞ்சு ரெண்டு ஜீரோ மூணு நாலு ரெண்டு ஜீரோ. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்று நாலு, பி போர்டு ஏழு ஒன்பது, சி போர்டு ஜீரோ எட்டு நண்பா. ஒரு மணியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்துருக்கேன் நண்பா. அதனால தான் கலர் கலராக கொடுத்துருக்குறேன். பார்க்கலாம் நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கு தான் எடுத்திருக்கிறேன். பார்ப்போம். உங்கள் கெஸிங்கு என் கெஸிங் மேட்ச் ஆனால் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி வீடியோ இன்றைக்கி ரிசல்ட்டில் பார்ப்போம் நண்பா. கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வெற்றி கிடைக்கும்னு நினச்சிருக்கேன். பார்க்கலாம் நண்பா. மூணு மணி கேரளா லாட்ரி லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு ஏழு ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். மூணு நாலு நாலு ரெண்டு ஏழு நாலு நாலு ஒன்று ஒன்பது ரெண்டு ஏழு ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நாலு ரெண்டு ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்று எட்டு ஏழு ஜீரோ எட்டு ரெண்டு அஞ்சு நாலு ஒன்பது மூணு எட்டு அஞ்சு மூணு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு நாலு, பி போர்டு ஏழு ரெண்டு, சி போர்டு மூணு ஒன்பது நண்பா. கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்குமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம் நல்ல வெற்றி எடுக்கிறதுக்கு. வாழ்த்துக்கு நண்பா. நான் சிங்கிள் போர்டு நாலுலேருந்து சிங்கிள் போர்டு மட்டும் தரலாம்னு நினச்சிருக்கேன் நண்பா. ரெண்டு அதாவது இப்போ ஒரு மணி ரிசல்ட் வந்தால் நான் ஆறு மணிக்கு ஸ்ட்ராங்காகவே சிங்கிள் போர்டு நான் வெற்றி கொடுத்துருவேன் நண்பா. இது வந்து நம்ம மொதல் நாள் வச்ச ரிசல்ட்டே வச்சு எடுக்கிறதுனால தான் நம்மளுக்கு இந்த டபுள் மெத்தடில் போடுறதா இருக்குது. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் நாளாக நம்மளுக்கு வெற்றி கிடைக்கிறது இல்லை. ஏன்னா நானும் விடாமுயற்சியில் பண்ணி ஒரு ஒரு முயற்சி பண்ணிட்டு தான் நண்பா இருக்கேன். நான் பழைய வெற்றியே பழைய மெத்தடே போடக்கூடாது அப்படிங்கிறதுனால புது மெத்தட்லாம் எடுத்தாலுமே நம்மளுக்கு அப்படி மிஸ் ஆகிடுது நண்பா. இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு ஒன்பது ஏபிஏசி பிசி பாருங்கள். ஒன்று எட்டு ஒன்பது ஒன்று ஆறு நாலு ஆறு ஒன்பது ஒன்று நாலு நாலு ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஆறு மூணு ஒன்பது நாலு ஒன்பது ரெண்டு ஒன்று ஜீரோ எட்டு ஒன்பது ஒன்று ஆறு நாலு ஒன்பது ஒன்று மூணு ஒன்பது ஒன்று. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நேற்று ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிசி பாக்ஸில் பிசி மேட்சாக இருந்தது. நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். ஆறு மணிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்று ஆறு, பி போர்டு ஒன்பது ரெண்டு, சி போர்டு மூணு நாலு. ஆறு மணியை பொறுத்தளவுக்கு நேற்று நம்ம உங்களுக்கு சொன்ன மாதிரியே பிசி கொஞ்சம் காசு கொடுத்துருக்கு நண்பா. ஆனால் நம்மளுக்கு ஆல் போர்டு தான் நண்பா மிஸ் ஆகிட்டு இருக்குது. நான் சிங்கிள் போர்டு கொடுக்கறதுக்கான முயற்சி நிறையா பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த ரிசல்ட்டு நம்ம எடுத்துருக்கிற கெஸிங்கில் மட்டும் ரிசல்ட்டு உட்காந்ததுன்னா நாளைக்கு சிங்கிள் போர்டு நண்பா. ஆல் போர்டில் வந்து சிங்கிள் போர்டு இப்போ ஆறுனா ஆறு மட்டும் அப்படி கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன் நண்பா. பவரில் கூட இல்லாமல் டேரெக்டாகவே எடுக்கிற மாதிரி தான் முயற்சி பண்ணியிருக்கேன். பார்ப்போம் நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு எட்டு ஏபிஏசி பிசி பாருங்கள். எட்டு நாலு ஆறு நாலு மூணு நாலு எட்டு ஏழு ரெண்டு நாலு ரெண்டு ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். மூணு நாலு ஆறு எட்டு நாலு ஆறு ஏழு எட்டு நாலு மூணு நாலு எட்டு அஞ்சு எட்டு நாலு ஜீரோ ரெண்டு அஞ்சு. எட்டு நாலுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. ஏன்னா நம்மளுக்கு டபுள்ஸ் வர மாரி நேற்று நம்ம ஒரு தோழர்கிட்ட கூப்பிட்டு கேட்டு அதுலேருந்து ஒரு மெத்தடு எடுத்த நண்பா. ஏன்னா அவர் ஒரு புது மெத்தடு நம்மளுக்கு ஒன்று சொல்லி கொடுத்தாப்புல, அந்த மெத்தட்லேருந்து எடுத்துருக்க நண்பா. அதில் நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே தான் காட்டியிருக்குது. எட்டு மணிக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்ததுன்னா நாளைக்கு நாளைக்கு இதோட நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. பார்ப்போம் நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஏழு, பி போர்டு எட்டு நாலு, சி போர்டு நாலு ரெண்டு. சி போர்டும் பி போர்டுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடைக்குதுன்னு தான் சொல்லியிருக்கிறாப்புல. பார்க்கலாம் நண்பா. இதில் நம்மளுக்கு வெற்றி கிடைச்சதுன்னா நாளைக்கு நம்மளுக்கு எட்டு மணி ஷோ கம்பல்சரியான ஒரு வெற்றி கிடைக்கும் நண்பா. உங்கள் உங்கள் கெஸிங்கும் என் கெஸிங்கும் மேட்சானா மட்டும் ப்ளே பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. வாட்சிங் பார் வீடியோ நண்பா. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா.